பணத்தை படைச்சதே நம்ம தான். ஆனால் அது பல நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் வில்லனாக வந்து நிற்கிறது அதுவாக தான் இருக்குது. ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்ட ஒரு காதல் ஜோடி, அதை கூட அது விட்டு வைக்கல. நீங்களே பாருங்கள்.
ஏய் பிரியா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். எங்கே எங்கள் ஊர் பக்கம்?
உங்கள் ஊர் பையனை தான் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம், உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு?
எங்கள் வீட்டுக்காரர் ஃபாரினில் வேலை செய்கிறாரு. 1 லட்ச ரூபாய் சம்பளம், மாசானா அனுப்பி விட்டுருவாரு. காரு பங்களான்னு நான் சந்தோஷமாக இருக்கேன். உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு?
ஜெராக்ஸ் கடை வச்சுருக்காரு.
எவ்வளோ சம்பளம்?
10,000 ரூபா சம்பாதிக்கிறாரு.
1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற எங்களாலே மேனேஜ் பண்ண முடியல, நீலாம் எப்படிடி சமாளிக்கிற? பாரு, வாழ்க்கைன்றது ஒரு முறை தான், அது அழகாக என்ன மாதிரி வாழ கற்றுக்க. சரிடி, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.
சரி, பாய். எப்படிங்க வந்தீங்க? சவுண்டே கொடுக்கல. போய் டீ போட்டு வரட்டா?
இப்போதாம்மா சாப்பிட்டு வந்தேன்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
ஆ, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு பிரியா வந்திருந்தா.
என்ன சொன்னா?
அவள் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாங்க. மந்த்லி 1 lakh சம்பாதிக்கிறாங்க. காரு, வீடு, அது இதுன்னு செட்டில் ஆகிட்டா. நாமளும் எவ்வளோ நாள் தான் இந்த வாடகை வீடு, பழைய பைக்குன்னு இதுலேயே சுற்றுறது.
அதுக்கு என்ன ஃபாரின் போக சொல்கிறியா?
ஹை, எப்படி கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க?
இங்கே பாரும்மா, நமக்காக வாழ்கிற வாழ்க்கை ஈஸி. மற்றவங்களுக்காகவும் மற்றவங்கள மாதிரி வாழ நினைக்கிறது தான் கஷ்டம். அதை புரிஞ்சுக்கோ கொஞ்சம்.
முதல்ல பஞ்சு டைலாக் நிறுத்துங்க, ஃபாரின் போகிற வேலையை பாருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா. வா கண்ணா, உன்னை எதிர்பார்த்துருந்தேன்.
சொல்லுங்கள் சார்.
இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு, இன்சூரன்ஸ் கொஞ்சம் கட்டு வந்துடுறியா?
நான் கட்டிட்டு வந்துடுறேன் சார்.
சரி, போய் கட்டிட்டு சீக்கிரம் வந்துடு. பார்த்து போ.
சார், உங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புகிற ஏஜெண்ட் யாராவது தெரியுமா சார்?
ஆ சொல்லுப்பா. ஏன்பா, யாருக்கு?
நான் தான் சார்.
கல்யாணம் ஆகி ஒரு மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளே போய் வெளிநாட்டு போகிறாங்கிற. உன் பொண்டாட்டி என்ன நினைப்பா?
அவள் தான் சார் போக சொல்கிறா.
அவள் தான் சின்ன பொண்ணு, தெரியாமல் ஏதாவது சொல்லுவா. நீ தான் எடுத்து சொல்லணும். சொல்லு, அப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்க சார், சொல்லி பார்க்குறேன் சார்.
சீக்கிரம் போய் கட்டுவா, டைம் ஆச்சு.
வந்துட்டீங்களா? ஃபாரின் போகிறத பற்றி கேட்க சொன்னேன், கேட்டிங்களா?
இன்னும் இல்லைம்மா.
என்னது இது?
இன்சூரன்ஸுமா.
இன்சூரன்ஸா? நேற்று நான் என்ன சொன்னேன்னு காதில் விழுந்துச்சா?
தெரியுதுமா, உன்னை பிரிஞ்சு போக முடியலம்மா.
இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறத விட பிரிஞ்சு போகிறது மேல்தான்.
அப்போ என்னை விட உனக்கு பணம் தான் முக்கியமா?
ஆமாம், பணம் தான் முக்கியம். முதல்ல நான் என்ன சொன்னேனோ அதை பண்ணிட்டு வா.
எத்தனையோ ஆசைகளை ஏத்தி வச்ச நெஞ்சில அத்தனையும் தீயாகி எரிஞ்சது தாங்கல. எத்தனையோ ஆசைகளை ஏத்தி வச்ச நெஞ்சில அத்தனையும் தீயாகி எரிஞ்சது தாங்கல. அவ கோபமா பேசினாலும் என் குலசாமி தானடா. அவள் முகம் கண்டிடவே என் இதயம் துடிக்குதே. அவள் என்னை விட்டு சென்றால் அத்தனையும் அடங்குது.
இல்லை சார், எங்கள் வீட்டில் லவ் பண்ணுறது தெரிஞ்சு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் யார்கிட்டையும் சொல்லாமல் கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்லலான்னு இருந்தோம்.
கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சது இல்லைம்மா, சந்தோஷம்தான்.
ஆ
நல்லா இருங்க, கொடுங்க.
எத்தனையோ ஆசைகளை ஏத்தி வச்ச நெஞ்சில சா நிதரே சா நிதரே மாரே சா நிதரே மாரே நிதா நிதரே மாரே நிதா. பாடா போன உலகத்திலே பணமே வாழ்க்கையடா. பணம் மட்டும் இல்லாட்டி பாசமெல்லாம் வேஷமடா. உயிரே நீதானே உத்து உத்து பார்த்தவ உலகம் நீதானே என் மார்பில் சாய்ந்தவ. ஊசியனோ சொல்லல என் உசுரில குத்தி புட்ட.
ஹலோ கலைமதி,
சொல்லு பிரியா, என்னாச்சுடி?
ப்ளீஸ் டி, நான் சொன்னேன்னு மட்டும் உங்கள் வீட்டுக்காரர் ஃபாரினுக்கு அனுப்பிடாத.
ஏன்?
என் வீட்டுக்காரரு வேலை செய்யும்போது தவறி விழுந்து தலையிலே அடிபட்டுருச்சுடி.
ஏய் என்னடி சொல்கிற?
ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்கடி. 2 நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு.
ஐயோ.
பணத்துக்கு ஆசைப்பட்டு அவரோட பணத்தை கூட பார்க்க முடியாது போயிடுமோன்னு பயமாக இருக்குடி.
சரிடி சரி, நான் உன்னை நேரில் வந்து பார்க்குறேன், அழாத. சார் சொல்லுங்கள் சார்.
வண்டியில் போகும்போது பார்த்து போக மாட்டியா? உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவ?
சார் ஏதோ ஆவலன்னு தான் சார் அழுகுறேன். வேணும்னே தான் சார் சாவலான்னு போனேன்.
ஏன்பா என்ன சொல்கிற?
என் பொண்டாட்டி ஃபாரின் போ ஃபாரின் போன்னு டார்ச்சர் பண்ணுறா சார். நான் எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டிருக்கா சார். என்னை விட அவளுக்கு பணம் தான் முக்கியம்னு சொல்கிறா சார். எனக்கு வேறு வழி தெரியலைங்க சார்.
நீ செத்துட்டா பணம் வந்துடுமா?
என் மேலே இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேன் சார். அந்த பணம் நான் செத்தா அவளுக்கு கிடைக்க இல்லைங்க சார். அவள் சந்தோஷமாக இருக்கட்டும் சார்.
என் சந்தோஷத்துக்காக.
1000 ரூபாவில்.
சரி,
அந்த மாதிரி நாமளும் ஒரு பைக் வாங்கிக்கலாமா?
எதுக்கு? பைக் நல்லா தானே ஓடிட்டு இருக்கு.
நல்லா தான் ஓடுது, இருந்தாலும் புதுசாக வாங்கினா கெத்தாக இருக்கும்ல.
இங்க பாருங்க, நமக்காக வாழ்ற வாழ்க்கை ஈஸி, மற்றவங்களுக்காக மற்றவங்கள மாதிரி வாழ்ற வாழ்க்கை தான் கஷ்டம். புரிஞ்சுதா?